கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 47வது வசனம். John chapter 4 verse 47. இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்தாரென்று அந்த மனுஷன் கேள்விப்பட்ட போது அவரிடத்திற்கு போய் தன் மகன் மரண அவஸ்தையாய் இருந்தபடியினாலே அவனை குணமாக்கும்படி வரவேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான். நல்லா கவனிங்க, 16 மைல் தூரத்துல இருக்கிற இந்த ஒரு உயர் அதிகாரிக்கு தகவல் தெரிகிறது. என்ன தெரியுது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கானாவுக்கு வந்திருக்கிறாரு. அந்த கானாவுக்கு நான் போகணும்னா ஒரு 16 மைல் தூரம் நான் பிரயாணப்பட்டு போகணும். அவ்வளோ தூரம் நான் போறதுக்கு முதல்ல எனக்கு என்ன வேணும்? விசுவாசம் வேணும். இப்போ யாராவது நீங்கள் ஒருத்தர்கிட்ட போறீங்க, ஏதாவது ஒரு இது போறீங்கன்னா காரணம் என்ன? அவங்கள குறித்து நீங்கள் கேள்விப்படுறீங்க, அவங்கள குறித்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுறீங்க, அது உங்களுக்கு ஒரு விசுவாசத்தை கொடுக்குது. அதனால தான் நீங்கள் வர்றீங்க. இப்போ இந்த உயர் அதிகாரிக்கு இயேசு கிறிஸ்து கானாக்கு வந்துட்டாருன்னு கேள்விப்படுறாரு. இயேசு கிறிஸ்து கானா என்ற கலிலேயாவில் திராட்சை ரசத்தை மாற்றி கொடுத்தவர். அதனால என்ன சொல்றாரு? சரி, அவரால் முடியும், இயேசு கிறிஸ்துவால முடியும், அதனால நான் இயேசு கிறிஸ்துவிட்ட போகணும் அப்படின்னு சொல்லி அவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி வர்றார். ரோமர் 10வது அதிகாரம் 17வது வசனம் என்ன சொல்லுது? விசுவாசம் எப்படி வரும்? விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால வரும். இப்போ இவருக்கு அங்க இருந்தவங்க சொன்ன அந்த பகுதியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர் செய்த அதிசயங்களை அற்புதங்களை குறித்து கேள்விப்பட்ட போது இவருக்கு என்ன வந்துருச்சு? ஒரு விசுவாசம் வந்துருச்சு. என்ன விசுவாசம்? இயேசு கிறிஸ்துவால என்னுடைய மகனை குணப்படுத்த முடியும். ஏன்னா இவர் ஏற்கனவே எல்லாம் செஞ்சு பார்த்திருப்பாரு. அவரால் கூடுமானவரை என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு பார்த்து விட்டு முடியாத பட்சத்துல தான் இப்ப எங்க வர்றாரு? ஆண்டவர்கிட்ட வர்றாரு. என்ன, எப்படியாச்சும் நான் ஆண்டவரை கூட்டி கொண்டு போயிட்டேன்னா என் பிள்ளைக்கு கண்டிப்பாக அது நிச்சயமாக ஒரு விடுதலையா இருக்கும், மரண அவஸ்தையில இருக்கிற அவன் விடுதலை பெற்றுவான் அப்படின்னு அவருக்குள்ள ஒரு விசுவாசம் துளிர் விட்டதுனால அவர் ஒரு நாள் பூரா பிரயாணம் பண்ணி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துட்ட வந்துடுறார். வந்தவர், ஆண்டவரே நீர் வர வேண்டும் என்று அவரை கூப்பிடுறாரு. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாள் பூரா போகணும். கப்பர்நாம் என்று சொல்வது ஒரு உயர்ந்த பகுதியில் உள்ளது. கானா கொஞ்சம் நடுவுல உள்ளது. திபேரிய கடற்கரைக்கு பக்கத்துல உள்ளதுதான் அந்த கானா என்கிற ஊர். கொஞ்சம் கீழே இறங்கி வர வேண்டியது. அப்போ ஒரு நாள் பிரயாணம் ஒரு மலையிலிருந்து கீழே வந்திருக்கிறார். இப்போ ஒரு நாள் மேலே ஏறி போகணும். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ கூட்டு போறதுக்கு வந்திருக்கிறார். என்ன காரணம்? விசுவாசம்.
எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நீங்க எப்படிப்பட்ட விசுவாசம் உள்ளவங்களா இருக்கிறீங்க? நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல விசுவாசம் வைத்தவங்களா இருக்கிறீங்களா? இல்ல நீங்க வேற ஏதாவது குறித்து விசுவாசம் உள்ளவங்களா இருக்கிறீங்களா? ஏன்னா நான் சொன்னது போல உங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கக்கூடியவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அப்போ நீங்க அவர் மேல விசுவாசம் வைத்து நீங்க வரும்போது நீங்க அற்புதங்களை அதிசயங்களை காண வேணும். ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு இருந்திருக்கிறாது, வேற யாராவது ஒருத்தவங்க சொல்லி அதன் மூலமாய் விசுவாசம் வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ நீங்க இப்படி ஆண்டவரை நோக்கி வரும்போது ஆண்டவர் உங்களுடைய காரியங்களை எடுத்து காரியங்களை செய்வார், உங்களுக்கு விடுதலை கொடுப்பார் என்கிற விசுவாசம் இருக்கிறதா? உங்ககிட்ட இருக்கா? நன்றா சிந்திச்சு பாருங்க. உங்ககிட்ட என்னுடைய விடுதலை, என்னை சுகப்படுத்துவது, என்னை குணப்படுத்துவது, எனக்கு வேலை கொடுத்துவது, எனக்கு சமாதானம் கொடுப்பது, என் குடும்பத்துல சமாதானம் கொடுப்பது, என் பிள்ளைகள் போதிக்கப்படுவது, இதெல்லாம் கர்த்தர்ட்ட இருந்தா வரும்னு சொல்லி கர்த்தரை குறித்த ஒரு விசுவாசம் உங்களுக்கு இருக்கிறதா? அப்படி இருந்ததுன்னா நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்க கேளுங்க. ஆண்டவர் சொல்றாரு, கடுகளவு விசுவாசம் இருந்தா போதும். அந்த விசுவாசத்தை நீங்க வர்த்திக்க பண்ணி தேவன் மேல் நம்பிக்கையுள்ளவர்களாய் வாழ்ந்து தேவனுக்கென்று வாழ கர்த்தர் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. நல்ல ஆண்டவரே, இன்றைக்கு யாரெல்லாம் விசுவாசிக்க முடியாதபடி தங்களுடைய சுகவீனத்தினால, தங்களுடைய குடும்பத்துல சமாதானமின்மையினால, வேறு வேறு காரியங்களால தங்களுடைய காரியங்களை நம்ப முடியாதபடி இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கு என் தேவன் ஒரு விசுவாசத்தை கொடுங்க சுவாமி. ஆம் ஆண்டவரே, அதன் மூலமாய் அவர்கள் உமக்கென்று வாழுகிறவர்களாய், உம்முடைய காரியம் செய்கிறவர்களாய், ஆண்டவரே ஒரு விடுதலை பெற்றவர்களாய், உமக்கு ஒரு நல்ல சாட்சி உள்ளவர்களாய் வாழ எங்கள் தேவன் கிருபை அளிக்க வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம். ஆமேன்.